இப்போ விநாயகர் வந்து பார்த்தோன்னா கணபதியில் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு தான் வச்சுருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே அவ்வளோதான் இருக்கும். ஆனால் அறுபத்தி நாலு அவதாரம் இருக்கும். கணபதியிலே வந்து பார்த்தோன்னா அறுபத்தி நாலு அவதாரம். இப்போ இந்தியாவிலையும் கிடையாது, எந்த நாட்டிலையும் கிடையாது. அறுபத்தி நாலு கணபதி ஒரே ஒரு இடத்துல மட்டும் இருக்குது. அறுபத்தி நாலு கணபதி நீங்கள் ஒரே இடத்துல பார்க்கணுன்னா இந்த வேலுச்சாமி கோயில் இடத்துல தான் அறுபத்தி நாலு கணபதி பார்க்க முடியும், எங்கேயுமே கிடையாது. நான் அறுபத்தி நாலு கணபதி ஒரே இடத்துல நான் உருவாக்கி அதுக்குண்டான பணிகள் நடந்துன்னு இருக்குது. ஒவ்வொரு கணபதிக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கும். அறுபத்தி நாலு கணபதி வந்து பார்த்தோன்னா அந்த உலகத்தில் இருக்கிற மொத்த சக்தியும் அதுக்குள்ளே அடங்கிடும். அவ்வளோ பெரிய விஷயம் அந்த அறுபத்தி நாலு கணபதியில் இருக்குது.
அறுபத்தி இப்போ நம்ம ஊர்ல கணபதி யாருன்னா இந்த எங்க பசங்களுக்கெல்லாம் வந்து இவர் தான் பிரம்மச்சாரி கடவுள். ஒரு பக்கம் ஐ ஆஞ்சநேயர் இருந்தாலும் சரி, ஒரு பக்கம் ஆஹ் நம்ம ஐயப்பனா இருந்தாலும் சரி, நாங்க முதல்ல எங்களுக்கு பேச்சுலர் கடவுள்னா அது கணபதினு தான் சொல்லுவோம். கணபதியோட எந்த அவதாரத்திலேயாவது அவர் கல்யாணம் நடந்திருக்காங்க?
நிச்சயமாக கணபதி வந்து பார்த்தோன்னா அந்த அறுபத்தி நாலு கணபதியில் வந்து பார்த்தோன்னா உச்சிஷ்ட கணபதின்னு சொல்லுவாங்க. உச்சிஷ்டன்றது வந்து பார்த்தோன்னா உலகத்திலே ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு உச்சின்றது வந்து பார்த்தோன்னா பெரிய ஒரு சக்தி. அது பேர் எப்படி உச்சி, உச்சிஷ்ட கணபதி. அதில் வந்து பார்த்தோன்னா அவருடைய மனைவி வந்து பார்த்தோன்னா இந்த தொடையில உக்காந்து வச்சிருப்பார். அவங்க தான் மனைவி. அவங்க மனைவி பேர் வந்து பார்த்தோன்னா நீல சரஸ்வதின்னு வாங்க அந்த அம்மா பேர், இல்லை நீலாவதி அம்மையாருன்னு வாங்க. அவர் கல்யாணம் ஆகி நல்லா அற்புதமாக ஜாலியாக இருப்பார். அவர் வந்து பார்த்தோன்னா எப்பயுமே அந்த உச்சிஷ்ட கணபதி வந்து பார்த்தோன்னா யார் இருந்தால் அந்த காலத்தில் மறைமுகமாக அந்த குபேரன் குபேரன் இப்போ வழிபடுறான் பாரு கடவுள், அவரே வந்து பார்த்தோன்னா உச்சிஷ்ட கணபதி வழிபட்டு தான் கடவுளானார்.